முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் எப்போது? முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது தேர்தல்கள் ஆணைக்குழு. ரெட் ரைஸ் கொத்துவின் விலை குறைப்பு, தண்ணீர் சூத்திரத்திற்கு அங்கீகாரம். க்ளப் வசந்த கொலை விவகாரம் விசாரணையில் வெளியான புதிய தகவலால் அதிர்ச்சி. காத்தான்குடி பகுதியில் வெடிப்புச் சம்பவம், இராணுவம் மற்றும் போலீசார் தீவிர விசாரணை. விரைவில் ஸ்டார்லிங்க் இணைப்பு, எலான் மஸ்கின் பிரதிநிதிகள் இலங்கை விஜயம். 52 மனித எச்சங்கள் மீட்பு, நிறைவிற்கு வந்தது கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை இந்த மாத இறுதிப் பகுதியில் அறிவிப்போம். அரசியலமைப்பின் ஏற்பாடுகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் சட்டம் என்பவற்றுக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுத்துள்ளோம் எனவும் அதற்கான ஆரம்பகட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඡන්ද විමසීම පැවැත්වීමට නියමිතව තියෙන්නේ සැප්තැම්බර් මාසයේ 17 වෙනිදාත් ඔක්තෝබර් මාසයේ 16 වෙනිදාත් අතර දිනයක.
ஜனாதிபதி தேர்தல் குறித்து எழுப்பப்படும் மாறுபட்ட கருத்துக்கள் குறித்து மக்களை தெளிவுபடுத்தும் பொறுப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உண்டு. அரசியலமைப்பின் ஏற்பாடுகளுக்கு அமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதி முதல் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பை நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் வாக்கெடுப்பு திகதி, வேட்புமனுக்களை கையேற்கும் திகதி, தேர்தல் அறிவித்தலை பிரகடனப்படுத்தும் திகதி ஆகியவற்றை தீர்மானிக்கும் போது பல விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். வேட்பாளர்களின் பிரசார நடவடிக்கைகளுக்கு போதுமான கால அவகாசம் வழங்குதல், வாக்கெடுப்புடன் தொடர்புடைய சட்ட ரீதியான கடமைகளுக்கு போதுமான கால அவகாசம் வழங்குவதை போன்றோ அனைத்து வாக்காளர்களும் வாக்களிப்பதற்கு பொருத்தமான சூழலை கொண்ட ஒரு தினத்தை தீர்மானித்தல் குறித்து கவனத்தில் கொள்ளப்படும். ஏதேனும் காரணத்தினால் வாக்கெடுப்பு நிலையம் ஒன்றில் வாக்கெடுப்பை ரத்து செய்ய நேரிட்டால் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கு முன்னர் மீண்டும் வாக்கெடுப்பை நடத்துவதற்கு குறைந்தபட்சம் 14 நாட்கள் தேவைப்படும். வேட்புமனுக்களை பொறுப்பேற்கும் காலப்பகுதி காலை 9 மணி முதல் 11 மணி வரை என்று 2 மணித்தியாலங்கள் வரையறுக்கப்பட்டிருப்பதால் பெயர் குறித்த வேட்புமனுக்களை கையேற்கும் போது பாரம்பரியமாக கடைபிடிக்கப்படும் மத சம்பிரதாயங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
නාම යෝජනා භාර ගැනීම සිදු වෙන්නේ සිදු කරන දිනේ පැය දෙකක් පමණයි. 9 සිට 11 දක්වා පමණයි නාම යෝජනා බාර ගැනීම සිදු කෙරෙන්නේ. 11:30 දක්වා තව විරෝධතා දැක්වීමේ කාල සීමාවක් තියෙනවා. එතකොට අර පැය දෙක ඇතුළත සියලුම දෙනාට නාම යෝජනා බාර දිය හැකි වෙන පරිදි රාහු කාලය වගේ දේවල් බලනවා අපේ අය. ඒ නිසා ඒවත් ඉවත් කරලා සුදුසු දිනයක් තමයි යොදා ගන්න වෙන්නේ.
பொது காரணிகள், அரசியலமைப்பின் ஏற்பாடுகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் சட்டம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு வாக்கெடுப்பு திகதியை இந்த மாதத்தின் இறுதி பகுதியில் அறிவிக்க முடியும். ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பை விடுக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஜூலை நாளை கிடைக்கப்பெறுகிற நிலையில் வாக்கெடுப்பு திகதியை ஆணைக்குழு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினர் குறிப்பிடுகின்றனர். அரசியலமைப்பின் ஏற்பாடுகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தை ஆராயும் போது நடைமுறை தன்மையை விளங்கிக் கொள்ள முடியும். இந்த மாத இறுதி பகுதியில் தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டவுடன் அன்றிலிருந்து 16 முதல் 21 நாட்களுக்கு வேட்புமனுக்களை பொறுப்பேற்கும் திகதியை அறிவிக்க வேண்டும். வேட்புமனுக்களை பொறுப்பேற்ற திகதியிலிருந்து 4 முதல் 6 வாரங்களுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு திகதியை அறிவிக்க வேண்டும். தேர்தலுக்கு 2024ஆம் ஆண்டுக்காக அத்தாட்சிப்படுத்தப்பட்ட புதிய வாக்காளர் டாப்பு பயன்படுத்தப்படும். 2024ஆம் ஆண்டு பிரதான டாப்பு தவிர 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 18 வயதை பூர்த்தியடைந்தவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட குறைநிரப்பு டாப்பும் அத்தாட்சிப்படுத்தப்பட்டு பிரதான டாப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,71,40,000 வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். மேலும் தேர்தல் பணிக்காக ஆரம்பகட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
மின்சார கட்டண குறைப்பிற்கு நிவாரணமாக இன்று நள்ளிரவு முதல் உணவுகள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்படும் என அகில இலங்கை உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி உணவு பொதி ஒன்றின் விலை 25 ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளதாக சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருஷான் தெரிவித்தார்.
16 වෙනිදා වෙනකන් බලපෑම පරිදි රයිස් ඇන්ඩ් කරි මිල රුපියල් 25කින් අඩු කරලා දෙනවා. රයිස් කොත්තු රුපියල් 25කින් අඩු කරනවා. පරාටා බිත්තර රොටි රුපියල් 10කින් අඩු කරනවා. ෂෝටිස් වර්ග කෙටි ආහාර වර්ග රුපියල් 10කින් අඩු කරනවා. ප්ලේන් ටී රුපියල් 5කින් අඩු කරනවා. මෙම ලබා දෙන සහන පාරිභෝගික ජනතාවට ලබා දෙන්න කියලත් අපි ලංකාවේ තියෙන සෑම ආපන ශාලාවකින් සහ අවන්හල් හිමියෙක්ගෙන් ඉල්ලා සිටිනවා.
இதேவேளை ரைஸ் மற்றும் கொத்துவின் விலை 25 ரூபாவினாலும் பராட்டா, முட்டை ரொட்டி மற்றும் சிறு உணவுகளின் விலை 10 ரூபாவினாலும் குறைக்கப்பட உள்ளது. அதேபோல் தேநீர் விலை 5 ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளதுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இச்சலுகையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உணவக உரிமையாளர்களிடம் ஹர்சன ருஷான் கேட்டுக்கொண்டார்.
யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம் ஆண்ட்ரோ அசுலே இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். அவர் இன்று அதிகாலை 2:10 மணியளவில் டோஹாவில் இருந்து கட்டார் ஏர்லைன்ஸ் விமானம் ஊடாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இலங்கை யுனெஸ்கோவில் அங்கத்துவம் பெற்று 75 ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை இலங்கையில் இடம்பெறவுள்ள நிகழ்வுகளில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் முகமாகவே அவர் இலங்கை வந்துள்ளார். காலி சிறைச்சாலையில் மூளை காய்ச்சலால் கைதி ஒருவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து அச்சிறைச்சாலையின் செயற்பாடுகளை இன்று முதல் மட்டுப்படுத்த சிறைச்சாலை திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக சிறைச்சாலை வைத்தியசாலையின் பணிப்பாளர் ஹேமந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த 13ஆம் திகதி காலி சிறைச்சாலையில் கைதி ஒருவர் உயிரிழந்தார். இதனையடுத்து மேற்கொண்ட பிரேத பரிசோதனையில் அவர் மூளை காய்ச்சலால் உயிரிழந்தமை கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மூளை காய்ச்சல் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் மேலும் 3 கைதிகள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இதனையடுத்தே காலி சிறைச்சாலையின் செயற்பாடுகளை ஒரு வாரத்திற்கு மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் சிறைச்சாலை வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை 119வது சிறைச்சாலை தினத்தை முன்னிட்டு இன்று சிறை கைதிகளை பார்வையிட விசேட சந்தர்ப்பம் ஒன்று வழங்கப்பட்டது. இன்று காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை இந்த விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் மீளாய்வு செய்வதற்கான கட்டண கொள்கை மற்றும் சூத்திரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரியத்தின் புதிய கட்டண கொள்கை மற்றும் சூத்திரம் குறித்து ஏப்ரல் 8ஆம் தேதி தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் வாரியத்தின் புதிய கட்டண கொள்கை மற்றும் சூத்திரம் குறித்து 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அங்கு அனைத்து அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து தேவையான திருத்தங்களை செய்து புதிய கட்டண கொள்கை மற்றும் சூத்திரத்தை முன்வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு முதல் திருத்தப்பட்ட நீர் கட்டண கொள்கை மற்றும் திருத்தப்பட்ட நீர்க்கட்டண சூத்திரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நீர்வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
ජලගාස්තු සමාලෝචනය කිරීම පිළිබඳ ගාස්තු ප්‍රතිපත්ති හා සූත්‍රයක් ලබන වර්ෂයේ සිට ක්‍රියාත්මක කිරීම සඳහා කැබිනට් පත්‍රිකාවට අනුමැතිය ලබා ගත්තා.
க்ளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட 2 பேர் அண்மையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சம்பவத்தில் துப்பாக்கிதாரிகள் பிரவேசித்த மற்றும் தப்பிச் செல்ல பயன்படுத்திய வாகனங்களுக்கான கொடுப்பனவு மற்றும் உதவிகளை தற்போது சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ள வர்த்தக நிலையத்தின் உரிமையாளரான துலான் மஞ்சுளவே வழங்கியுள்ளதாக தெரியவந்துள்ளது. அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இந்த விடயம் தெரியவந்துள்ளது.
இதேவேளை குறித்த வர்த்தக நிலையத்தினுடைய உரிமையாளரின் சகோதரரிடமும் வாக்குமூலம் பெறப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. வர்த்தக நிலையத்தை திறந்து வைப்பதில் இருந்து துப்பாக்கிதாரிகளுக்கான தகவல்களை காணொலி வாயிலாக அவர் வழங்கினாரா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் காயமடைந்த சுரேந்திர வசந்த பெரேராவின் மனைவியின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலைமையில் கிளப் வசந்தவின் மனைவிக்கு அடையாளம் தெரியாத நபர் மலர் வளையம் ஒன்றை வைத்தியசாலைக்கு அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து வைத்தியசாலையை சுற்றி விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டின் போது 8 தோட்டாக்கள் அவரது உடலில் பாய்ந்துள்ளதாகவும் அவை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. களுபோவில வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் அவருக்கு இதுவரை 3 சத்திர சிகிச்சைகள் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே சுரேந்திர வசந்த பெரேராவின் இறுதி சடங்கு நடைபெற்ற தினத்தன்று பாதாள உலக கும்பலை சேர்ந்த கஞ்சிப்பானை இம்ரான் தனது 38வது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பிறந்த நாள் நிகழ்வு கஞ்சிப்பானை இம்ரானின் நெருங்கிய நண்பர்களுடன் மிகவும் கோலாகலமாக கப்பலில் கொண்டாடப்பட்டுள்ளது.
ෆන් නේ සන්ඩේ ෆන් කාලේ, සන්ඩේ ෆන් කාලේ ඉවරයි නේද?
கிளப் வசந்தவை கொலை செய்வதற்கு துபாயில் தலைமறைவாக உள்ள பாதாள உலக கும்பலை சேர்ந்த லொக்குப்பட்டி என்பவருக்கு அறிவுறுத்தல் வழங்கியது கஞ்சிப்பானை இம்ரான் என போலீசார் சந்தேகிக்கின்ற பின்னணியில் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநொச்சிமுனை கிராமத்தில் உள்ள வீடொன்றினுள் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்றிரவு 9 மணி அளவில் குறித்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பூநொச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் எனும் குடியேற்ற கிராமத்திலேயே இவ்வாறு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீட்டின் அறையொன்றினுள்ளேயே குறித்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்ததோடு இந்த வெடி விபத்தில் பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் பலத்த சத்தம் கேட்டதாகவும் அயலவர்கள் தெரிவிக்கின்றனர். கீழே விழுந்த நீல நிறத்திலான பொருள் ஒன்று வீட்டின் கூரையை உடைத்துக் கொண்டு சென்றதாக வீட்டில் தங்கியிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட தடயவியல் போலீஸ் பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் இராணுவத்தினரும் போலீசாரும் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வைத்திய பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே பயிற்சி பெற்ற வைத்தியரென தன்னை அடையாளப்படுத்தி தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சட்டத்தரணி தம்பதியினரின் 6 மற்றும் 8 வயதுடைய 2 பிள்ளைகளுக்கு வைத்திய சிகிச்சை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மருத்துவ மாணவியை எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் அர்சன கெக்குனுவெல நேற்று பிற்பகல் உத்தரவிட்டுள்ளார். கடந்த 3ஆம் திகதி கொலன்னாவை பிரதேசத்தில் உள்ள வைத்திய நிலையம் ஒன்றுக்கு வருகை தந்த குறித்த சட்டத்தரணி தம்பதியினர் தமது 2 பிள்ளைகளுக்கும் வைத்திய சிகிச்சைகளை மேற்கொண்டுள்ளனர். மேற்படி வைத்திய சிகிச்சையின் பின்னர் அவர்களின் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து சந்தேக நபரான வைத்தியருக்கு இது பற்றி அறிவிக்கப்பட்டு மருத்துவ சான்றிதழ் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேற்படி மருத்துவ சான்றிதழில் குறிப்பிடப்பட்டுள்ள அதிகாரப்பூர்வ முத்திரையில் மற்றொரு வைத்தியரின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் இது தொடர்பில் வினவிய போது எவருக்கும் வைத்திய சிகிச்சை வழங்குவதற்கு தான் தகுதி பெற்றுள்ளதாக சந்தேக நபரான பெண் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் வெள்ளம்பிட்டிய போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்காக தகவல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர் குறித்த தகவல் அறிக்கை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படாமை தொடர்பில் சட்டத்தரணி தம்பதியினரும் ஏனைய சட்டத்தரணிகள் குழு ஒன்றும் மேலதிக நீதவானிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை அழைத்து மேலதிக நீதவான் சந்தேகத்துக்குரிய மருத்துவ மாணவி செய்தது கொலை முயற்சிக்கு சமமான குற்றமாகும் என குறிப்பிட்டு அவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். உரிய அனுமதியின்றி மருத்துவ தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான குறித்த பெண் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டையில் உள்ள பழைய அரச செயலகம் ஒன்றின் அருகில் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கொழும்பு துறைமுக நகர நெடுஞ்சாலையுடன் இணைக்கப்பட்ட நிர்மாண பணிகளில் ஈடுபட்டுள்ள தனியார் நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையின் போது இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிர்மாண நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களால் சுமார் 6 அடிக்கு கீழே தோண்டும் போதே குறித்த எலும்புக்கூடுகள் காணப்பட்டுள்ளன. எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நிர்மாண பணி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டதுடன் இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் குறித்த இடத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கொழும்பு துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்டார்லிங்க் செய்மதி இணைய சேவை இணைப்பு தொடர்பாக ஆராய்வதற்காக கோடீஸ்வர தொழிலதிபர் இலோன் மஸ்கின் பிரதிநிதிகள் இலங்கை வந்துள்ளனர்.
குறித்த இணைய சேவை வழங்கலுக்கு வழி செய்யும் வகையில் அண்மையில் பாராளுமன்றில் தொலைத்தொடர்புகள் சட்டத்தில் திருத்தம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்தியாவை தளமாக கொண்டுள்ள ஸ்டார்லிங்க் நிறுவனத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கை வந்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கத்தின் தகவல்படி எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் ஸ்டார்லிங்க் இணைப்பை வழங்குவது தொடர்பான நடவடிக்கைகள் பூர்த்தி செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 10வது நாளான நேற்று 5 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிச் சன்னம், திறப்பு கோர்வை ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. 2 கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது நேற்றுடன் 52 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கானா வாசுதேவ, தடயவியல் போலீசார் சட்டத்தரணி VK Niranjan, கிராம சேவையாளர் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றலுடன் 10ஆம் நாள் அகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இது தொடர்பாக விசேட சட்ட வைத்திய நிபுணர் கனக சபாபதி வாசுதேவ கருத்து தெரிவிக்கையில்,
இன்று மூன்றாம் கட்டமாக தொடர்ந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது 10வது நாளாக இன்று நடைபெற்றது. இன்றுடன் அநேகமாக இம்மனித புதைகுழியில் கிடந்த எலும்பு தொகுதிகள் முழுக்க மீட்கப்பட்டிருக்கின்றன வெளியில். ஒட்டுமொத்தமாக இதுவரை 52 மனித எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் இன்று துப்பாக்கி சன்னம், திறப்பு கோர்வை என்பன மேலதிக சான்றாதார பொருட்களாக பெறப்பட்டுள்ளன. அடுத்து வரும் நாட்களில் இப்புதைகுழி தொடர்பான சில நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடரும்.
முன்னதாக கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் திகதி அன்று முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் நீர் இணைப்பை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தினை அகழ்ந்த போது மனித புதைகுழியொன்று இனங்காணப்பட்டது. இதையடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பற்றலுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் இவ்வாறு இனங்காணப்பட்ட மனித புதைகுழி 2 கட்டங்களாக அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு 2 கட்டங்களாக இடம்பெற்ற அகழ்வாய்வின்படி இதுவரையில் குறித்த மனித புதைகுழியிலிருந்து 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு போராளிகள் பயன்படுத்திய இலக்குத்தகடுகள், துப்பாக்கி சன்னங்கள், உடைகள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டன.
அத்தோடு இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது குறித்த மனித புதைகுழி வளாகம் விசேட ஸ்கேன் கருவி மூலம் ஆய்வு செய்யப்பட்டது. குறித்த ஸ்கேன் கருவி ஆய்வின் மூலம் முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பிரதான வீதியின் கீழ்ப்பகுதியிலும் மேலும் பல மனித எச்சங்கள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. இந்நிலையில் குறித்த மனித புதைகுழி அகழ்விற்கென ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் முடிவுற்றதால் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இவ்வாறான சூழலில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீள கிடைக்கப்பெற்ற நிலையில் இம்மாதம் 4ஆம் திகதி முதல் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி 10 நாட்கள் அகழ்வுடன் நிறைவு பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன் அடிப்படையில் மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதேவேளை காங்கேசன்துறையில் இருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையிலும் ஹம்பாந்தோட்டையில் இருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 60 முதல் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ள வளிமண்டலவியல் திணைக்களம் குறித்த கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலையில் இருந்து முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், புத்தளத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையிலும் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்களையும் கடல்சார் ஊழியர்களையும் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பென்சில்வேனியா மாகாணத்தின் செனட்டர் ஜேம்ஸ் டேவிட் வென்சியை குடியரசுக் கட்சி சார்பில் அமெரிக்க துணை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் வருகின்ற நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். எனவே அவர் நாடு முழுவதும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் பென்சில்வேனியா மாகாணத்தின் பட்லர் நகரில் நேற்று முன்தினம் அதிகாலையில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவரை நோக்கி மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டார். இதில் ட்ரம்பின் வலது காதில் ஏற்பட்ட காயத்துடன் உயிர் தப்பினார். ஆனால் அவரது ஆதரவாளர்களில் ஒருவர் குண்டு பாய்ந்து இறந்தார். மேலும் 2 பேர் காயமடைந்தனர். உடனே ட்ரம்பை சுட்டவரை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். அவர் பென்சில்வேனியாவின் பிட்ஸ்பர்க் நகரை சேர்ந்த தாமஸ் மெத்யூ என்ற 20 வயது வாலிபர் என்பது தெரியவந்தது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ஒஹியோ சென்றிருந்த ட்ரம்ப் அம்மாகாண செனட்டர் ஜேம்ஸ் டேவிட் வென்சியை அமெரிக்க துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்துள்ளார்.
ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றும் வீரர்களுக்கு அனைத்து விதமான தட்ப வெப்பநிலையும் தாங்கும் திறன் கொண்ட பிரத்யேக காலணிகளை இந்தியாவில் உள்ள ஒரு நிறுவனம் ஏற்றுமதி செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நீண்ட காலமாக நல்லுறவு காணப்படுகிறது. சமீபத்தில் பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்நாட்டு அதிபர் புட்டினை சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பின் போது இந்தியா ரஷ்யா இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இரு நாடுகளுக்கு இடையேயான வலுவான நல்லுறவை வெளிப்படுத்தும் விதமாக இந்திய பிரதமர் மோடியின் ரஷ்ய சுற்றுப்பயணம் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா சர்வதேச அளவில் சக்தி வாய்ந்த நாடுகளில் ஒன்றாக காணப்படுகிறது. கச்சா எண்ணெய் ஏற்றுமதி, இயற்கை எரிவாயு என பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் ரஷ்யா முன்னிலையில் உள்ளது. எனினும் ரஷ்ய ராணுவத்திற்கு இந்தியாவின் பீகாரில் உள்ள ஒரு நிறுவனத்தில் இருந்து காலணிகள் தயாரித்து அனுப்பப்படுகிறது என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. பீகாரின் ஹஜிபூர் நகரம் வேளாண்மை உற்பத்தியில் முன்னிலை வகிக்கின்றது. இதே நகரத்தில் இருந்துதான் ரஷ்ய ராணுவத்திற்கு பாதுகாப்பு மிக்க காலணிகள் தயாரித்து அனுப்பப்படுகிறது. காம்படன்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் என்ற தனியார் நிறுவனம் தான் ரஷ்யாவில் உள்ள கம்பெனிகளுக்கும் ஐரோப்பிய சந்தைகளுக்கும் 2018 இருந்து இவ்வாறு காலணிகளை ஏற்றுமதி செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மனைவி உட்பட 42 பெண்களை கொடூரமாக கொன்று புதைத்த குற்றச்சாட்டில் கென்யாவை சேர்ந்த 33 வயதுடைய ஜொமைசி கல்சியா என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைவிடப்பட்ட குவாரியில் உள்ள குப்பை கிடங்கில் இருந்து கொலை செய்யப்பட்ட குறித்த பெண்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கொடூர சம்பவமானது கென்யாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் போலீசார் சந்தேக நபரை பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். சடலங்கள் மீட்கப்பட்ட குவாரிக்கு அருகில் இருந்த குற்றவாளியின் வீட்டை சோதனை செய்ததில் 10 செல்போன்கள், மடிக்கணினி, அடையாள அட்டைகள் மற்றும் பெண்களின் ஆடைகள், கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட கத்தி மற்றும் உடல்களை அப்புறப்படுத்த உபயோகித்த 9 சாக்கு பைகள் போன்றவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். தனது மனைவி உள்ளிட்ட 42 பெண்களை கொன்று அவர்களின் உடல்களை கைவிடப்பட்ட குவாரியில் அப்புறப்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.